Chennai Koyambedu காய்கறி சந்தையில் காய்கறிகளின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்கும் கள நிலவரங்களை தற்போது பார்க்கலாம்.
வரத்து அதிகரிப்பின் காரணத்தினால் சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டில் காய்கறிகளினுடைய விற்பனை விலையானது நேற்றை விட இன்று சற்று குறைவாகவே இருக்கிறது. குறிப்பாக பீன்ஸ், இஞ்சி, பூண்டு மற்றும் தக்காளி உள்ளிட்ட காய்கறிகளினுடைய விலையானது நேற்றை விட இன்று கணிசமாகவே குறைந்துள்ளது. அதாவது நேற்று பீன்ஸ் கிலோவுக்கு நூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்த நிலையில் இன்று கிட்டத்தட்ட கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் குறைந்து நூத்தி இருபது ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் நேற்று எழுபது ரூபாய்க்கு கிலோவுக்கு விற்பனை செய்த நிலையில் இன்று இருபது ரூபாய்க்கு குறைந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இதர காய்கறிகள் குறிப்பாக சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, கொத்தரங்காய் உள்ளிட்ட அனைத்து காய்கறிகளுமே கிலோவுக்கு ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை கணிசமாக குறைந்திருப்பதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது காய்கறிகளினுடைய உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய காரணத்தினாலும் மகசூல் மற்ற மாவட்டங்களில் மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய காய்கறிகளுடைய மகசூலானது அதிகரித்திருக்கக்கூடிய காரணத்தினாலும் இந்த விலையானது குறைந்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய விற்பனையாளர்களிடம் கேட்கலாம் இன்றைய காய்கறிகளினுடைய விலை பட்டியல் பற்றி. ஐயா வணக்கம், இன்னையுடைய விலை நிலவரம் எப்படி இருக்கு? காய்கறிகளுடைய மகசூல் எப்படி இருக்கு? இங்க
இப்பொழுது காய்கறி நேற்றை விட இன்றைக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. அதாவது விலை ஜாஸ்தி இருக்கிறதுனால வரத்து வந்து கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குது. இன்றைக்கி நேற்றை விட கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் காய் வந்ததுனால ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறை குறைவாக இருக்கிறது. இதில் விலைவாசிகள் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் வந்து லோடு அதிகமாக வந்தால் விலை குறையான இப்போ வந்து வரத்து மழையினால் ஒரு வரத்து கம்மியாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவே இருக்குது. ஐம்பது கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து இருக்கு விற்பனை ஆகிறது. அது சில்லறையில் வந்து சில்லறையில் வந்து நாற்பது ரூபா நாற்பது ரூபா வந்து ஐம்பது ரூபா மூணு கிலோ நூறுரூவா இந்த ரேஞ்சில் விற்றுன்னு கொண்டு இருக்குது. அந்த காய்கறிகளை வந்து நேற்றை விட இன்றைக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைவாக தான் விற்கிறது.
மகசூல் அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி, அதாவது மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய காய்கறிகளினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால் இன்று நேற்றை விட காய்கறிகளுடைய விலையானது சற்று குறைவாக இருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் தெரிவிக்கிறதை பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் காய்கறிகளுடைய விலையானது ஏறி இறங்குவதால் பொதுமக்கள் காய்கறிகளை வாங்குவதற்கு தயக்கத்தோட மார்க்கெட்டிற்கு வருகிறார்கள் எனவும், கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி அமைத்த காரணத்தினாலும் மின் முன்பு இருந்த விற்பனையை விட இப்போது மார்க்கெட்டில் விற்கக்கூடிய காய்கறிகளுடைய விற்பனையானது குறைவானதாகவே இருக்கிறதாகவும் இங்கு இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் தெரிவித்ததை பார்க்க முடிகிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வீரகுமார், சென்னை.